வணக்கம், welcome to Kathaithirattu audio books. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, மனதில் சுமந்த கர்ப்பம் சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். பெரிய மகன் மாணிக்கத்துடன் பேசிவிட்டு திரும்பிய பொன்னம்மாளின் உடல் நடுங்க தொடங்கி இருந்தது மனதைப் போலவே. சித்திரை மாதத்தின் ஏறு வெயில் வாலிப முறுக்குடன் வெப்பத்தை வாரி இறைக்கத் தொடங்கி இருந்தது. வெயிலுக்கு அஞ்சியோ என்னவோ காற்று கூட எங்கோ ஒளிர்ந்து கொண்டு விட்டது. அதனால் வெயிலுக்கு கொண்டாட்டம் இரட்டிப்பாகி அதிகமாய் தகிக்க தொடங்கியிருந்தது. மனம் முழுக்க நம நமவென்று அரித்தெடுக்கின்ற கவலை, கடைசியாய் மூத்த மகன் நெருப்பாய் கொட்டிய வார்த்தைகள், இரண்டு நாட்களாய் பச்சை தண்ணீரை கூட காணாத வெறும் வயிறு, முதுமை, வெப்பத்தின் மூர்க்கம், இவற்றில் எது காரணமோ அல்லது இவை எல்லாவற்றின் ஒட்டுமொத்த தாக்குதல் காரணமோ? கருங்கல் ஜல்லிகள் பெயர்ந்து கிடந்த தார் ஊற்றப்படாத கப்பி சாலையில் சரீலென சுருண்டு விழுந்து விட்டாள் பொன்னம்மா. அப்படி விழுந்தவளை முதலில் பார்த்தது கோடி வீட்டு ஆறுமுகத்தின் கடைக்குட்டி சித்திரவேலுதான். அவன்தான் ஓட்டமாய் ஓடிப்போய் வயலில் உளுந்து செடி பிடுங்கிக் கொண்டிருந்த பொன்னம்மாவின் சின்ன மருமகள் ஏலம்பூவிடம் தகவல் சொன்னான். அத்த அத்த, நம்ம ஆத்தா மயக்கம் போட்டு ரோட்ல விழுந்துடுச்சு சொன்ன கையோடு ஐயனார் கோயில் களத்து மேட்டில் வைக்கோல் அடித்து கொண்டிருந்த அவள் பேரன் சிவசாமியிடமும் சொன்னான். அண்ணே, உங்க ஆத்தா ரோட்ல மயக்கம் போட்டு விழுந்துடுச்சு. ஓட்டி கொண்டிருந்த மாட்டு பிணையலை அப்படியே விட்டுவிட்டு தலை தெறிக்க ஓடி வந்தான் சிவசாமி. அதற்கு முன்னதாகவே அவன் தாய் ஏலம்பூவும் மாரியம்மன் கோயில் பூசாரி மாரிமுத்துவும் இன்னும் சிலரும் விழுந்து கிடந்த பொன்னம்மா கிழவியை தூக்க முற்பட்டிருந்தனர். ஓடி வந்த பேரன் முகம் முழுக்க பதற்றத்துடன் ஆத்தா ஆத்தா என்று கூப்பிட்டு பார்த்து பதில் கிடைக்காமல் எல்லோரையும் ஒதுக்கிவிட்டு தான் மட்டுமே அவளை தோளில் தூக்கி போட்டுக்கொண்டு வடக்கு தெருவில் இருக்கும் மருத்துவர் வீட்டிற்கு ஓடினான். மற்றவர்கள் பய கலவரத்துடன் அவன் பின்னால் ஓடிக்கொண்டிருந்தனர். பலவீனம்தான், பயப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல என்று ஏதோ இன்ஜெக்ஷன் போட்ட மருத்துவர் இரண்டு மூன்று கலர் மாத்திரைகளை கொடுத்து வீட்டிற்கு அழைத்து கொண்டு போகும்படி சொல்லிவிட்டார். வீட்டிற்கு கொண்டு சென்றதும் நடுக்கூட்டத்தில் நடுக்கூடத்தில் தேங்காய் நார்க்கட்டிலை எடுத்து போட்டு இனி எதற்கும் பயன்படுத்த முடியாது என்றிருந்த பழந்துணிகளை அள்ளி போட்டு மெத்தை போலாக்கி அதில் பொன்னம்மாவை படுக்க வைத்தனர்.
ஏலம்பூவுக்கு நன்றாக தெரியும், மாமியாருக்கு உடல் தளர்ச்சி பாதி என்றால் மனத்தளர்ச்சி பாதி என்று. எனவே முதலில் அவளுக்கு ஏதாவது குடிக்க கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள். ஒரு கை நொய்யை நொறுங்கி போன அரிசி அலுமினிய குண்டானில் அள்ளி போட்டு கொதிக்க வைத்தாள். அடுப்பில் ஒடித்து வைத்த வேலி கருவை சுள்ளிகள் படபடவென எரிய தொடங்கின. அதையே பார்த்து கொண்டிருந்தவளுக்கு என்ன தோன்றியதோ என்னமோ மகனை கூப்பிட்டாள். சிவா, ஆத்தாவுக்கு உடம்புக்கு ஒண்ணும் இல்லை, மனசுலதான் கோளாறு. இன்னைக்கு போரடி வேலை முடிஞ்சதும் அந்த மனசு எங்க தொலைஞ்சிருப்பாருன்னு கொஞ்சம் தேடி பாரு. இது மனசுல அதுதான் பெரிய தவிப்பு. சாக போற காலத்துல மனசங்கடத்தோட போகக்கூடாது பாரு. ஏலம்பு குறிப்பிட்ட அந்த மனுஷன் என்பது வேறு யாரும் இல்லை, அவளது கணவன்தான். அதாவது சிவாவின் தகப்பன், பொன்னம்மாவின் இரண்டாவது மகன் முத்து. சரிம்மா என்ற தலையாட்டலில் சரி தேடி தொலைக்கிறேன் என்ற எரிச்சல் பளிச்சிட்டது. மகனை சட்டென்று ஏறிட்டு பார்த்துவிட்டு நோய் கஞ்சியுடன் மாமியாரிடம் சென்றாள் ஏலம்போ. மாலையில் போரடி முடிந்து வீடு திரும்பிய சிவா நேரே பொன்னம்மா படுத்து கிடந்த கட்டிலுக்கருகில் சென்றான். அவள் சுருட்டி போட்ட பழந்துணி போல கிடந்தாள். வற்றி போன கண்கள் மோட்டு வளையை வெறித்திருக்க அதன் ஓரம் எங்கும் நீர் திரையிட்டிருந்தது. பாட்டி கிடந்த கோலத்தை பார்த்ததும் பேரன் கலங்கி போய்விட்டான். ஆத்தா, நேத்து அப்படி உங்ககிட்ட நான் பேசியிருக்க கூடாதாத்தா, தப்புதான் ஆத்தா, என்னை மன்னிச்சுடாத்தா. அவன் குழந்தையைப் போல தேம்பி தேம்பி அழத் தொடங்கிவிட்டான். கிழவிக்கே நினைவு திரும்பி சற்று நேரமாக இருந்தது. அழுகின்ற அவனை அழாத அழாத என்ற ஜாடை காட்டினாள். யார் மனசும் கஷ்டப்பட கிழவிக்கு பொறுக்காது. தன் வறண்டு போன குச்சு விரல்களால் சிவாவின் கண்களை துடைக்க முயன்றாள். பொன்னம்மா ஊரிலுள்ள ஒருவர் பாக்கி இல்லாமல் கேட்டுவிட்டாள். நம்ம முத்து பைய எங்கேயாவது கண்ணில் பட்டானா? இல்லையே, ஒரு வாரமாச்சு வீட்டை விட்டு போய் எங்க போனான்னே தெரியல. எங்க போக போறான்? கழுது கெட்டா குட்டிச்சுவரு, எங்கேயாவது குடிச்சிட்டு விழுந்து கிடப்பான். இப்படி சொன்ன யார் மீதும் அவளுக்கு கோபம் வரவில்லை. இப்படி ஓர் உதவாக்கரை மீது யாருக்குத்தான் பிரியம் இருக்கும்? முத்து வீட்டை விட்டு போய் ஒரு வாரமாகி போயிருந்தாலும் அந்த குடும்பத்தின் செயல்பாடுகள் ஏதும் நின்று போய்விடவில்லை. முத்துவின் மனைவி உளுந்து பிடுங்க போகிறாள். பகலுக்கு மேல் வெயிலில் உலர வைத்து தூற்றி அளந்து சாக்கில் கட்டி வைக்கிறாள். பேரன் சிவா விடிவதற்கு முன்பே கோட்டகத்திற்கு வைக்கோல் போரடிக்க போய் விடுகிறான். மாலையில் தலையில் ஒரு சிறு நெல் மூட்டையோடு திரும்பி வருகிறான். மூட்டையை போட்டுவிட்டு மாரியம்மன் கோயில் குளத்திற்கு போய் குளித்துவிட்டு வருகிறான்.
சுட சுட சாப்பிடுகிறான். பிறகு சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டு மாரியம்மன் கோயில் அடிக்கு போகிறான். அவன் வயது பிள்ளைகளுடன் அரட்டை அடிக்க அல்லது பக்கத்து டூரிங் டாக்கீஸுக்கு சினிமா பார்க்க. தாய்க்கும் பிள்ளைக்கும் அந்த வீட்டில் முத்து என்று ஒருவன் இருந்தானே, ஒரு வாரமாக அவனை காணவில்லையே என்ற எண்ணம் வந்ததாகவே தெரியவில்லை. ஆனால் பொன்னம்மாவால் அப்படி இருக்க முடியவில்லை. பொறுத்து பொறுத்து பார்த்த பொன்னம்மா கடைசியாக நேற்று சாயங்காலம் களத்து மேட்டிலிருந்து வந்த பேரன் குளித்துவிட்டு சாப்பிடும் வரை காத்திருந்து மெதுவாக கேட்டாள். ஏண்டா சிவா, அப்பாவே ஒரு வாரமா காணலையே, எங்கேன்னு தேடி பார்க்க கூடாதா? இத்தனைக்கும் அவள் குரல் தேய்ந்து சன்னமாகத்தான் ஒலித்தது. ஆனாலும் பேரன் அவளை வெடுக்கென்று திரும்பி பார்த்தான். என்ன சொன்ன? அப்பாவா? எனக்கு எங்க இருக்கான் அப்பா? அப்படி ஒருத்தர் இருந்திருந்தா எதிர் வீட்டு ராமு மாதிரி பேண்ட் கீண்டு போட்டுக்கிட்டு காலேஜில் போய் படிச்சுட்டு வருவனே. அட ஒண்ணுமில்லாட்டி பத்தாவது வரையாவது படிச்சுட்டு ஆபீஸ் கீபீஸ்ல நம்ம கணேச மாதிரி லட்சுமி மாதிரி ஏதாவது வேலை பார்ப்பனே. நான் அப்படியா இருக்கேன்? மாடு மேய்ச்சிட்டு இருக்கேன், மண்ணை கொத்திக்கிட்டு இருக்கேன். பொன்னம்மாவுக்கு சுருக்கென்றது. ஏண்டா ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா அப்பனுங்களும் தங்களோட பிள்ளைங்களையெல்லாம் காலேஜுக்கு தான் அனுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்களோ? வயல் வேலை செய்யற பிள்ளைங்கள்லாம் உன்ன மாதிரி எங்களுக்கு யாரும் அப்ப இல்லைன்னு தான் சொல்றாங்களா? குரல் முழுவதும் மாற்றாமை. இல்லதான், ஆனா நீ சொல்ற அந்த அப்பா மாரெல்லாம் ஒழுங்கா மரியாதையா பாடுபட்டு சம்பாதிச்சு பொண்டாட்டி பிள்ளைங்களை காப்பாத்துறாங்க. ஆனா உன் பிள்ளை என்ன பண்றான்? ஒரு வேலையும் செய்யறதில்ல, ஊர் சுத்த வேண்டியது. நானும் அம்மாவும் ரத்த வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வீட்டுல கொண்டாந்து வச்சிருக்கிறத தெரியாம திருடிட்டு போய் வித்துட்டு குடிக்க வேண்டியது, குடிச்சிட்டு கண்ட கண்ட இடத்துல விழுந்து கிடக்க வேண்டியது. அந்த மாதிரி ஒண்ணுக்குமே உதவாத ஆளுக்கு பிறந்துட்டேங்கிறதால நான் அந்த ஆள் அப்பங்கணுமா? அவனை காணமேன்னு தேடிக்கிட்டு அலையணுமா? அதுக்கு அவசியமே இல்லை. இந்த ஒரு வாரமா தான் நான் நிம்மதியா சாப்பிட்டுட்டு நிம்மதியா தூங்குறேன். அது உனக்கு பொறுக்கலையா? இப்ப எனக்கு என்ன கவலை தெரியுமா? போன சனிய ஒரு வழியா போய் தொலையாம மறுபடியும் வந்து தொலைச்சிட போவதோ என்னமோங்கிறது தான். பொன்னம்மா வாயை மூடிக்கொண்டாள். கண்களையும் தான். ஆனால் மூடிய கண்களிலிருந்து தாரை தாரையாக வடிந்த கண்ணீரை அவளால் நிறுத்த முடியவில்லை. பேரன் மீது அவளுக்கு கோபம் வரவில்லை. அவனது ஆத்திரம் நியாயமானதுதானே. நேற்று ஆத்திரத்தில் பேசிய வார்த்தைகளின் கடுமை நிதானமாய் இருந்த போதுதான் தெரிந்தது. ஆத்தா, கவலைப்படாத, அப்பா எங்க போயிருந்தாலும் தேடி பிடிச்சு அழைச்சுக்கிட்டு வந்துடுற. பாட்டியின் கையை ஆறுதலாக அழுத்தி பிடித்துவிட்டு சட்டையை எடுத்து போட்டுக்கொண்டு சைக்கிளில் ஏறி போய்விட்டான் சிவா.
பொன்னம்மா சலனமே இன்றி படுத்திருந்தாள். கட்டிலுக்கு அருகே அவளையே பார்த்து கொண்டு நெடுநேரம் உட்கார்ந்திருந்த ஏலம்பூவிற்கு துக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. அத்த அத்த என்று மாமியாரை எழுப்பினாள். லேசாக கண் திறந்தாள் பொன்னம்மா. என்ன என்பது போல பார்த்தாள். கொஞ்சம் போல கஞ்சியாவது குடிங்கத்த, வயசான உடம்பு, நேத்தியிலிருந்து பல்லில ஈரம்படாம இருக்கீங்க, தாங்காது. பொன்னம்மா ஒன்றும் வேண்டாம் என்பது போல் சைகை செய்தாள். சற்று நேரம் பொன்னம்மாவையே மௌனமாக பார்த்து கொண்டிருந்த ஏலம்போ கட்டிலுக்கருகில் நெருங்கி அமர்ந்து கொண்டு தொண்டை கரகரக்க, கண்களில் நீர் பனிக்க, தலை கவிழ்ந்தவாறு சொன்னாள். நான் அப்படி சொல்லியிருக்க கூடாதுதே, என்னமோ என் மனசுக்குள்ளே இருந்த ஆத்திரம் அப்படி கொட்டி புட்டேன். மேற்கொண்டு சொல்ல முடியாமல் விசம்ப தொடங்கிவிட்டாள். பொன்னம்மா தன் கையால் அவள் தலையை வருடி கொடுத்தாள். அந்த வருடலுக்கு பைத்தியம், எதுக்காக இப்ப கலங்கற என்று அர்த்தம். நேற்றிரவு பேரனிடம் மகனை குறித்து கேட்டதையும் அவன் கோபத்தில் பொரிந்து தள்ளிவிட்டு போனதையும் நினைத்து நீண்ட நேரம் நிச்சலனமாய் கிடந்தாள் பொன்னம்மா. நடுநிசி தாண்டி ஊர் அடங்கி போய்விட்டிருந்தது. வாசல் கதவோரம் லேசான காலடி ஓசை கேட்டாலும் காற்றில் கூரை கீற்று லேசாக சலசலத்தாலும் மகன்தான் வந்து விட்டானோ என்று திடுக் திடுக்கென்று வாசலையே திரும்பி திரும்பி பார்த்து ஏமாந்தபடியே கிடந்தாள் பொன்னம்மா. அவளது கட்டிலுக்கு கீழே மருமகள் ஏலம்போ பலகையை தலைக்கு வைத்து கொண்டு தரையில் படுத்திருந்தாள். அவளை திரும்பி பார்த்த பொன்னம்மா சில நிமிஷ தயக்கத்திற்கு பிறகு ஏலம்பு ஏலம்பு என்று கூப்பிட்டாள். ஏலம்பு சடக்கென்று எழுந்து உட்கார்ந்தாள். என்னத்த என்று சற்று பதற்றத்துடன் கேட்டாள். ஒண்ணுமில்லம்மா, சிவாதான் சின்ன புள்ள, அப்ப மேல உள்ள ஆத்திரத்துல அவனை பத்தி கவலைப்படல. நீ கூட புருஷனை பத்தி கவலைப்படாம இருக்கியே, எப்படிம்மா? ஏலம்போ அத்தைக்காரியை சற்று நேரம் நிச்சலனமாய் பார்த்தாள். அத்தை, இப்படி நீங்க என்ன கேட்டுடக்கூடாதேன்னு ஊர்ல உள்ள சாமியெல்லாம் வேண்டிக்கிட்டு இருந்தேன். அப்படி கேட்டுட்டா என்ன சொல்றதுன்னு தவிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன் என்பது போல பொன்னம்மா மருமகளையே பார்த்துக்கிட்டு இருந்தாள். என்னை பொறுத்த வரைக்கும் இனிமே நமக்கு புருஷன்னு யாரும் இல்லைன்னு முடிவு பண்ணி ரொம்ப நாளாச்சுமா. நாள் தவறாம குடிச்சிட்டு வர்றதும், வீட்டுல இருக்கிற பொண்டாட்டியையும் புள்ளையையும் இழுத்து போட்டு அடிக்கிறதும், தெரு கூடி வேடிக்கை பார்க்கற மாதிரி அவமானப்படுத்துறதுமா இருந்தா எந்த பொண்டாட்டி தான் எவ்வளவு நாளைக்கு தான் பொறுத்துக்குவா? என்னாலும் பொறுத்துக்க முடியல. சரி, நம்ம கையுங்காலும் இருக்கு, பாடுபடுவோம் சாப்பிடுவோம்னு இருந்துட்டேன். புருஷன் கையை எதிர்பார்க்கிறவதானே பொறுத்துக்கணும். உண்மைதான் என்று ஆமோதிப்பவளைப் போல பொன்னம்மா மௌனமாக ஏலம்பூவையே பார்த்து கொண்டிருந்தாள்.
வாசலில் காலடி சத்தம் கேட்டதும் சடக்கென்று எழுந்தாள் ஏலம்பு. அவளது கொழுந்தன் பொன்னம்மாவின் பெரிய மகன் மாணிக்கம் உள்ளே நுழைந்து கொண்டிருந்தான். அம்மா அம்மா, கீழே விழுந்துட்டியாமே? பதற்றத்துடன் அம்மாவின் கையை பிடித்தான். அம்மா அவனை திரும்பி பார்த்தாள். தாய் கிடந்த கிடையை கண்டதும் அவனுக்கு கண்ணீர் முட்டி கொண்டு வந்தது. மா மா என்று மறுபடியும் கரகரத்தான். உதடுகள் கோணிக்கொண்டன. என்னப்பா, ஏன் இப்படி கலங்கற என்பது போல பெரிய மகனை பார்த்தாள் பொன்னம்மா. நான் ஒரு மடைய, உன் மனசை புரிஞ்சுக்காம காலையில ஆத்திரத்துல கண்ணு மணி தெரியாம பேசிட்டேன். இப்படி சொல்லிவிட்டு அந்த நாற்பத்தி ஐந்து வயது ஆண் பிள்ளை ஐந்து வயது குழந்தை போல தாயின் முன் கலங்கத் தொடங்கினான். ஏய் என்னப்பா, நீ சின்ன பிள்ளை மாதிரி. அவன் கன்னத்தை தன் வற்றி போன விரல்களால் வருடி கொடுத்தாள். காலையில் அந்த பெரிய மகனை தேடிக்கொண்டு போன பொன்னம்மா, பெரிய தம்பி, சின்னவன ஒரு வாரமா காணலடா என்று சொல்லத் தொடங்கியதுதான் தாமதம். அப்படியா, ரொம்ப நல்லதா போச்சு. போனவன் எங்காவது கண் காணாம செத்து தொலையணும்னு அம்மனுக்கு வேண்டிக்கிட்டு பால் காவடி எடுத்து விடுற. பெரிய மகன் சொன்ன வார்த்தைகளின் உஷ்ணம் தாங்க முடியாமல் சுவரை பிடித்து கொண்டு விழுந்து விடாமல் கீழே உட்கார்ந்து கொண்டாள் பொன்னம்மாள். எனக்கு தம்பியாவன் என் மானத்தையே வாங்குறான். என் பேரை சொல்லி கண்ட கண்ட இடத்துல கடன் வாங்க வேண்டியது, குடிக்க வேண்டியது, சாக்கடையோரம் குப்பை குழியோரம் விழுந்து கிடக்க வேண்டியது. ச்சே, இப்படி ஒரு தம்பி பொறக்காமையே இருந்திருக்கலாம். பொன்னம்மா கண்களை மூடிக்கொண்டாள். ஏமா, உனக்கு எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொல்லியிருக்க, இனிமே அந்த ஊதாரி பையன் வீட்டுக்கு போகாத, இங்கேயே கால் நீட்டி படுத்துக்க, உன்னை ராஜாத்தி மாதிரி கவனிச்சுக்கிறேன்னு கேக்குறையா? ஏதோ அவனை மட்டும்தான் தவம் இருந்து பெத்தது மாதிரி அவன் வீட்டுக்கே போய் முடங்கிக்கிற. சரி, அங்கேயாவது உன்னை நிம்மதியா இருக்க விட்டானா? அதுவும் இல்லை. ஆனா உனக்கு மட்டும் சதா சர்வகாலமும் அவனோட நினப்பு தான். அதான் தேடிக்கிட்டு வந்துட்ட புள்ளைய காணோம்னு. ஒன்னு செய்யி, கொல்ல பக்கம் போய் சனி ஒழிஞ்சதுன்னு தலை முழுகிட்டு பேசாம போய் படு. இப்படி ஆத்திரத்தின் உச்சத்தில் நின்று கொட்டிவிட்டு போனவன்தான் இப்போது வந்து கண் கலங்கி நிற்கிறான். அம்மாவின் கைகளை எடுத்துக்கொண்டு மகன் கலங்கிய போது தாயார்காரி சொன்னாள், பெரிய தம்பி, எனக்கு உன் பேர்லையோ ஏலம்பு பேர்லையோ பேரம் பேர்லையோ கொஞ்சம் கூட வருத்தம் இல்லப்பா. உங்க ஆத்திரமெல்லாம் சரிதான். எனக்கும் முத்துவோட தவறு தெரியுது, ஊதாரித்தனமும் தெரியுது, கோபம் வருது. ஆனா வெறுத்துட முடியலையே. ஒரு சமயம் இந்த பாழும் வயிறு அவனை சுமந்ததுதான் காரணமோ என்னமோ.
அவளால் தொடர்ந்து பேச முடியவில்லை. மூச்சு மேலும் கீழும் இழுத்தது. பேசியதன் விவரம் இதுவாகத்தான் இருக்க வேண்டும் என யூகிக்க முடிந்ததே தவிர தெளிவாக புரியவில்லை. ஆனாலும் அவள் சொன்னதை கேட்டதும் மாணிக்கமும் ஏலம்போவும் கலங்கி போனார்கள். தம்பி, உலகத்துல காசு பணம் இல்லாம இருந்துடலாம். ஆனா தன்னை பிரியமா நினைக்கிற மனுஷங்க மட்டும் இல்லாம இருக்க முடியாதுப்பா. அது ரொம்ப கொடுமை. முத்து ஒருத்தருக்கும் உதவாதவன் தான். என்ன பண்றது? ஆனாலும் அவனை பிரியமா நினைக்கிறதுக்கு ஒரு மனுஷால் கூட இல்லாம பொண்டாட்டி புள்ள கூட செத்தா தேவலாம்னு நினைக்கிற மாதிரி இப்படி அனாதையா போயிட்டானேன்னு நினைக்கிறப்போ என்னால தாங்கிக்க முடியலப்பா. கடைசியா அந்த பையலை ஒரு தடவை பார்த்து நல்ல புத்தியா நடந்துக்கடான்னு சொல்லிட்டு கண் மூடலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே. பொன்னம்மா குமரி குமரி அழுதாள். அதற்கு மேல் யாராலும் பொறுத்து கொள்ள முடியவில்லை. மூத்த மகன் மாணிக்கம், பேரன் சிவா இருவரும் ஆட்களோடு இரவு முழுவதும் முத்துவை தேடினார்கள். அவனை எப்படியாவது பொன்னம்மாவின் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிட வேண்டும் என்ற பொழுது புலரும் தருணத்தில் ஊருக்கு கிழக்கே வறண்டு கிடந்த பாமணியாற்று பாலத்தின் கீழே போதையில் விழுந்து மண்டை உடைப்பட்டு இறந்து கிடந்த முத்துவை பார்த்ததும், அட கடவுளே, இதை அம்மாவிடம் எப்படிடா சொல்வது என்று அவர்கள் திகைத்து நின்றபோது பாலத்தின் மேலிருந்து ஒருவன் பலமாக கத்தினான். மாணிக்கத்தண்ணே, உங்க அம்மா போய் சேர்ந்துட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு அமுத சுரபி நடத்திய சிறுகதை போட்டியில் மூன்றாவது பரிசு பெற்ற சிறுகதை இது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.